Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இத்தனை நாள் நம்ம இந்த கிளிப்பை வந்து துணி குத்துறதுக்கு தான் யூஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இதை வச்சு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்ம இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் டிப் பார்க்கலாம். அதுக்காக டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்போட பேக் சைடில் ஒட்டிட்டு இதை வந்து நான் எங்கே எடுத்துகிட்டு போய் ஒட்ட வைக்க போகிறேன் அப்படின்னா வாஷ்ரூமில் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒட்ட வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம குளிக்கக்கூடிய அந்த ஸ்க்ரப்பரு, அதுக்கப்புறம் வந்து துடைக்கக்கூடிய அந்த டவலு, ஸோ இது எல்லாமே வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு கூடி நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பல்லு தேய்க்கக்கூடிய டூத் ப்ரஷ்ஷு கூட இந்த மாதிரி கூடி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது தண்ணி எல்லாமே ஒழுகி கீழே விழுகும். அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் மசாலாலாம் இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கின மசாலாலாம் வந்து யூஸ் பண்ணியிருந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மீன் அது மாதிரிலாம் அப்படியே இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா சுருட்டிக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கிளிப்பு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திறக்கவே திறக்காது. அதேமாரி காற்று போகாமல் இருக்கிறனால அந்த மசாலாவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதே போல் எல்லாத்துக்குமே நீங்கள் பண்ணலாம். அடுத்த டிப் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்சி ஜார்லாம் வந்து வயர் வந்து இந்த மாதிரி ப்ளக்லேயே மாட்டி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சுற்றி தான் வைக்கணும். இந்த மாதிரி வைக்கிற சமயத்தில் கீழே கீழே விழுந்துடும். இந்த மாதிரி கிளிப்பை நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வயர் கீழே விழுகவே விழுகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கிளிப்லாம் நிறைய கொஞ்சம் நீங்கள் கிச்சன் ரூமில் இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கேஸ் கெட்டரு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கிளாத்லாம் வந்து மாட்டி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் இதேமாதிரி ரெண்டு கிளிப்பு வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி நடுவில் ஒரு ஸ்டிக்கு வச்சிட்டிங்கனாலும் பிள்ளைங்க போடக்கூடிய ஹேர் பேண்ட்ஸ், ஹேர் கிளிப்ஸ்லாம் வந்து அழகாக இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இதே போல் இந்த மாதிரி கிளிப்புங்கெலாம் கூட அழகாக நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம எப்பொழுதுமே மொபைல்லாம் போட்டோம் அப்படின்னா வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இருக்காது. இந்த மாதிரி சார்ஜர் போடுற இடத்துல பக்கத்துலேயே இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு டபுள் டிப் ஓட்டிட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபோன் சார்ஜர் அழகாக போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்மளோட பீரோலையுமே வந்து ஒரு பகுதியில் இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பை மாட்டி விட்டுட்டிங்கன்னா ஒரு சில பொருட்கள்லாம் வந்து மெயின் பார்த்திங்கன்னா வாட்சி, பர்ஸு, இந்த மாதிரி பெல்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு சில பில்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி கவரில் போட்டு நீங்கள் அழகாக இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்கன்னா வேணும் போது அழகாக எடுத்துக்கலாம். ஸோ ஹேங்கர் இல்லாத இடத்துல இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், நம்மளோட டஸ்ட்பின் கவர். இந்த கவர் பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட்பினில் போட்டதுக்கப்புறம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்காது. இதனால் வந்து குப்பையுமே கரெக்டாக உள்ளே நம்மளால் போட முடியாது. மேலே எல்லாமே அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் சதுரி சதுரி விழும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவர் போட்டதுக்கப்புறம் வந்து ஸோ இந்த மாதிரி கிளிப்பு குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து சூப்பராக ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அழகாக வந்து எல்லா குப்பையுமே இதில் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கிச்சனில் கிச்சன் டம்ஸ்லாம் தொடச்சதுக்கப்புறம் வந்து காய வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா இந்த மாதிரி கூடி நீங்கள் கிளிப்பு குத்தி அழகாக வந்து மாட்டி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மழை காலன்றனால நம்ம சாக்ஸ்லாம் வந்து சட்டுன்னு வந்து காய்ந்து கிடைக்காது. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே கிளிப்பு போட்டு இந்த மாதிரி கூடி நீங்கள் நடுவில் ஸ்டிக் ரெண்டு சைடு கிளிப்பு குத்திருக்கேன். ஸோ நடுவில் ஸ்டிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சாக்ஸ்லாமே மாட்டி விட்டுருக்கேன். இதேமாதிரி கூட நீங்கள் காய வைக்கலாம்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி டூத் பேஸ்ட்லாம் வந்து மீதமாயிடுச்சு அப்படின்னா நல்லா வலிச்சு முனை பகுதியில் விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி சுருட்டிக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளிப்பை இந்த முனை பகுதியில் குத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா நிறைய பேஸ்ட் பார்த்திங்கன்னா இங்கே கரெக்டாக கலெக்ட் ஆகிருக்கும். நீங்கள் அழகாகவும் எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சமையல் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ சமையல் பண்ணிகிட்டே இருந்து இந்த கரண்டி எல்லாமே வந்து அந்த சமையல் பாத்திரத்துக்குள்ளேயே வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது இது ஹுட்டன் ஸ்பூன்னால ஓகே, பட் ஸ்டீலெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சூடு வந்து கையில் பட்டுரும். ஸோ அந்த பாத்திரத்துக்குள்ளேயே போட்டுட்டோம் அப்படின்னா எப்பொழுதுமே மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கரண்டியை வந்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு கார்போர்ட் அட்டையும் இந்த மாதிரி கிளிப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து கங்க்ளூ வந்து வெட்டிட்டேன். இந்த மாதிரி ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நின்றும். நீங்கள் கீழே கொண்டு வச்சுட்டு மேலே கொண்டு இந்த மாதிரி வைக்கலாம் கார்போர்ட் அட்டை. ஸோ அவ்வளோதான். நான் மிக்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு முறையும் மிக்ஸ் பண்ணிட்டு கரண்டி அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக அங்கேயே நிற்கும். இதனால நம்மளோட கிச்சனுமே நல்லா நீட்னஸாக இருக்கும். இதே போல் ஸோ இந்த மாதிரி நீளமான கார்போரேட்டில் 2 கிளிப் வச்சிங்க. இதில் வந்து நம்ம ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சமையல்லாம், அதாவது குழம்பு பொரியலாக இருக்கணும்னா மூடி மூடி தான் சமைப்போம். ஒரு முறை திறக்கும் போதும் நம்ம இந்த தட்டை வந்து கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூடி இதுக்கு மேலே வச்சுட்டா கூட அழகாக பர்ஃபெக்டாக நிற்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி அந்த மூடி எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வைக்கிறதுக்கு கூடி இந்த மாதிரி கிளிப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சமைச்சிட்டே இருக்கும்போது கூடி ஒரு சிலர் வந்து கேஸ் அடுப்பு பக்கத்தில் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அழகாக வந்து நம்ம இந்த 2 கிளிப் வச்சுருக்கோம்ல, ஸோ இதையே கூடி நம்ம இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம பெரிய பெரிய பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஸோ நம்ம திருப்பி வைக்கும்போது என்ன ஆகும்னா சீக்கிரமாக அதுவும் இந்த மழை டைமுக்கு வந்து சட்டுன்னு காய்ந்து வராது. அது அந்த காய்ந்து வராத சமயத்தில் ஸோ இந்த பாத்திரத்தோட வாய் பகுதி கிட்ட வந்து ஒரு 3 கிளிப்பை நீங்கள் குத்திட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி வச்சிங்க அப்படின்னா காற்று நல்லா உள்ளே போகும். அதே சமயத்தில் நம்மளுக்கு பாத்திரமும் நல்லா வந்து காய்ந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ஒரு சிலர் வந்து பாலோ டீயோ வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதேமாரி பாலோ டீயோ பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்பூனை வந்து இந்த மாதிரி பாத்திரத்துக்குள்ளேயே போட்டு வைக்கலாம். நம்ம அப்படியே போட்டு வச்சாலும் வழுக்கி விழுந்துடும். ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஸ்பூனுமே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதனால் வந்து நம்ம கையில் வந்து அது பிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பு போட்டுட்டு நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா கை அப்பப்போ நம்ம அந்த ஸ்பூன் எடுக்கும்போது சூடும் பிடிக்காது. அதே சமயத்தில் பாலும் டீயுமே பொங்கி வராது. அழகாக எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி வச்சுக்கலாம். ஸ்பூனுமே உள்ளே விழுகாது. இந்த டிப்ஸு பிடிச்சினாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். அடுத்த டிப் பாருங்கள், இந்த மாதிரி நீளமான கார்போர்ட்டில் 2 கிளிப்பு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் பிள்ளைங்களாம் வந்து படிக்கிறதுக்கு அழகாக வந்து ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அழகாக வந்து ரீட் பண்ணலாம். ஸோ நம்ம கீழே வந்து ஃப்ளாட்டாக வைக்கும்போது அந்த அளவுக்கு படிக்க வராது. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்லாண்டிங்காக நம்ம வைக்கும்போது அழகாக படிக்க வரும். அடுத்து பாருங்கள், நம்ம பிள்ளைகளுக்கெலாம் வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் அடிக்க பெயிண்டிங் ப்ரஷ்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா கீழே வச்ச உடனே வந்து சம்டைம் வந்து பெயிண்டிங் அடிச்சுட்டு கீழே வச்சேன்னா அந்த ப்ரெஷ்ஷில் இருக்க அந்த பெயிண்டிங் எல்லாமே வந்து அந்த இடத்த சுற்றியுமே பட்டுரும். ஒவ்வொரு முறையுமே வந்து இந்த மாதிரி பெயிண்டிங் அடித்ததுக்கப்புறம் வந்து சம்டைம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கீழே வைக்காமல் இந்த மாதிரி மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து இந்த ப்ரெஷ்ஷுமே தனியாக நிற்கும்.
ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸாம் பேடு மாதிரி தேவைப்பட்டுச்சு பிள்ளைங்களை எழுதுறதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி கார்ட்போர்ட் அட்டை இந்த எடுத்துக்கோங்க. ஸோ மேலே வந்து ஒயிட் பேப்பர் இருந்தால் ஒட்டிக்கோங்க. இது வந்து ட்ரெஸ்ஸு கூட வந்த அட்டை தான். ஸோ கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதனால் இது எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி அதாவது நம்ம பேப்பர் எப்பவுமே நார்மலாக வந்து எக்ஸாம் பேடில் எப்படி இருக்குமோ அதேமாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி கிளிப்பு குத்திட்டீங்க அப்படின்னா, அதாவது இது ரஃப் யூஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். பிள்ளைங்க வீட்டிலலாம் வந்து எழுதி பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூடி எக்ஸாம் பேடு மாதிரி கூட ரெடி பண்ணி நீங்கள் இந்த கிளிப்பை குத்தி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இதுக்காக வந்து ஒரு 3 கிளிப்பு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், 2 கிளிப்புக்கு தலைப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு கிளிப்பை குத்தி விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து மொபைல் வைக்கிறதுக்கு மொபைல் ஸ்டாண்ட்லாம் இல்லை அப்படின்னா இதை வந்து ஒரு மொபைல் ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், 2 கிளிப்புக்கு மேலே ஒரு கிளிப்பை குத்திட்டேன். அதுக்கப்புறம் வந்து கீழே இந்த மாதிரி ஒரு கிளிப்பை குத்திட்டேன். ஸோ இதுக்கு மேலே வந்து மொபைலை வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ஒரு மொபைல் ஸ்டாண்டு மாதிரி ரொட்டேட்டிங் ஆப்ஷனில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ எந்த சைடு வேணாலும் திருப்பி பார்த்துக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி 2 ஸ்பூன் எடுத்துங்க. 2 ஸ்பூனோட முனைப்பகுதியிலுமே இந்த மாதிரி ரப்பர் போட்டுக்கிட்டேன். 2 முனைப்பகுதியிலையும் வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டுருக்குறோம்ல, ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கிளிப் வந்து நடுவில் இந்த மாதிரி மாட்டி லாக் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இடுக்கி மாதிரி யூஸ் பண்ணலாம். அழகாக வந்து முட்டை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்குலாம் வேக வைக்கிறோம், தனியாக எடுக்கணும்னா அழகாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்தாலுமே வந்து எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நல்ல டேஸ்டியான கிறிஸ்பியான சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படியுமே வந்து சிக்கன்லாம் வாங்குனீங்க அப்படின்னா நல்லா வந்து 1 கிலோ 200 கிராம் அளவு இந்த மாதிரி இருக்கிற சிக்கனை வந்து நீங்கள் வாங்கிங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதிகமாக இருந்துச்சு சிக்கன்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சிக்கன் வாங்காதீங்க, டேஸ்ட்டே இருக்காது. ஸோ இப்போ பாருங்கள், சிக்கனை வந்து நல்லா வந்து கழுகி எடுத்துக்கிட்டோம். கழுகுனதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள், இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூளுமே நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். எப்பொழுதுமே நீங்கள் நார்மலாக எப்படி வந்து உங்கள் வீட்டில் மிளகாய்த்தூள் சிக்கன் 65 சேர்ப்பீங்களோ அதே அளவு சேர்த்துக்கோங்க. ஸோ தனியாத்தூள் வந்து ஒரு சிலர் சேர்க்க மாட்டாங்க, நான் சேர்ப்பேன். ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்கு சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம பொரிக்கக்கூடிய அந்த சிக்கன் வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோன்னா, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான். சிம்பிளான இந்த மசாலா போட்டு அழகாக சூப்பராக வந்து நம்ம மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு, அதாவது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்தோன்னா பாருங்கள், நான் எந்த ஒரு ஃபுட் கலருமே ஆட் பண்ணல. பட் ஆனால் வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்மளுக்கு சிக்கன் 65 கிடச்சிருக்கு. ஸோ உங்கள் வீடுகளே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் ஆகட்டும், சிக்கன் 65 ஆகட்டும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.